Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரிக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம மனசுக்குள்ள ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. தாத்தா சொன்னது எல்லாம் கேட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. தாத்தா கிட்ட நம்ம ஒரு முக்கியமான விஷயம் கேட்கலான்னு வந்தோம், தாத்தா நம்ம கிட்ட இப்படி பேசிட்டு இருக்காரு, நம்ம என்ன பண்ண முடியும், என்ன பண்ண போறோம், ஒண்ணுமே புரியலையேன்னு சொல்லிட்டு காவேரி ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே புலம்பிட்டு வந்து இருக்காங்க. இப்போ நம்ம காவேரி வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா, அவர் மாறுறாருன்னா அது அவருடைய விஷயம், நம்ம இதில் தலையிட என்ன இருக்குன்றாங்க. அவன் மாறினதுக்கு முழு காரணமும் நீ தான், உன்னால தான் அவன் மாறி இருக்கான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க நம்மளுடைய தாத்தா. காவேரி வந்து தாத்தா கிட்ட நம்ம ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்தா தாத்தா நம்மளவே வந்து இப்படி பண்ணிட்டு போறாரு, நம்ம எப்படி இவர்கிட்ட பேசி எப்படி வந்து நம்ம வெண்ணிலாவோட போட்டோவை வாங்க போறோம் தெரியலையேன்னு சொல்லிட்டு காவேரி புலம்பிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம தாத்தா வந்து உனக்கும் விஜய்க்குள்ள என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு தெரியல, ஆனா என் பேரை உன்னை எக்காரணத்து கொண்டு எப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் உன்னை கைவிட மாட்டாமா, ஏன்னா என் பேரங்குள்ள காதல் வந்துடுச்சு, என் பேரனோட வாழ்க்கை இனி சந்தோஷமா இருக்கும், இனி எனக்கு என்ன ஆனாலும் எனக்கு அதை பத்தி கவலையே இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி தாத்தா ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ காவேரி என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.